ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஆயுத பூஜை. நம்ம வீட்டில் நிறைய வேலை இருக்குது. மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, தொடச்சிட்டு, குங்கும மஞ்சள் வச்சுட்டு பூஜை பண்ணணும். அது இன்றைக்கி பண்ணலாமா, இல்லைக்கு நாளைக்கு இல்லை நாளைக்கு பண்ணலாமா அப்படின்னு யோசனையாக இருக்குது. ஏன்னா பசங்கள்லாம் பூந்தோட்டத்துக்கு போயிட்டாங்க பூ அறுக்க. இதுக்கப்புறம் அவங்க எப்போ வந்து எப்போ இது பண்ணுறது? இன்னும் பூஜை சாமான் எதுவும் போய் வாங்கலை, அதெல்லாமே போய்ட்டு வாங்கணும். அப்புறம் கடைக்கு போகிற வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, சமைச்சி முடிச்சுட்டு மிஷின் எல்லாத்தையும் தொடச்சிட்டு நாளைக்கு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லெமன் டீ போட்டு குடிப்போம். ஓகே, லெமன் டீ குடித்து ரொம்ப நாள் ஆகுது, அதனால் இன்றைக்கி லெமன் டீ. ஓகே, லெமன் tea குடிச்சிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். லெமன் டீயில் புதினா போட்டால் கூட நல்லாயிருக்கும் தானே? புதினா போட்டால் மின்ட்டு டீ, அதாவது புதினா டீ. லெமன் போட்டால் லெமன் டீ. இப்போதைக்கு நான் லெமன் தான் போட போகிறேன். டீத்தூள் போட்டாச்சு, சக்கரை போட்டுருவோமா? 1 2. மழை சாரல் மாதிரி, ஐயோ என்னத்தையும் கொட்டியிருப்பேன். மழை சாரல் மாதிரி போடணும் அப்படின்ட்டு மழை சாரலாக என் மேலே ஊற்றிக்கின்னு இருப்போம் போது. ஒரு பக்கம் பருப்பு போட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா, கீரை பண்ணைக்கீரை கிள்ளிட்டு வந்தாங்க. கழனியில் களை வெட்டினாங்க. பூச்செடியில் பூச்செடி களை வெட்டி இருக்காங்க. அதில் அந்த களை வெட்டும்போது நிறைய கீரைலாம் இருக்கும்ல, இந்த பருப்பு கீரை சொல்லுவாங்க, பண்ணைக்கீரை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை போட்டு குழம்பு வச்சுட்டு கேரட் பொரியல் பண்ணிடலாம். இன்றைக்கி அதுதான் சமையல். ஓகே, கொண்டை போட்டால் கொண்டை நிற்கிறத பற்றியா? அதுதான் நான் கொண்டை போடுறது கிடையாது. தூக்கி மடித்து கிளிப்பு போட்டு விட்டுறது. எப்படி இருக்கு தெரியல, போட்டேன். சல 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 சலன்னு கொதிக்குது. இப்போ நம்ம கீரை வேக வைக்கிறதுக்கு பருப்பு போட்டுக்கலாம். மழை சாரல், மழை சாரல். லெமன் டீ கொதிக்குதுங்க. அப்புறம் டிஃபன் ஊற வைக்கிறதுக்கு யாரெல்லாம் வந்து ஜவ்வரிசி போடுவீங்க? நான் ஜவ்வரிசி போடுவேன் டிஃபனுக்கு, அரிசி இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கழுவணும் ஃபஸ்ட்டு. தக்காளி கழுவிட்டு அதுக்கப்புறமா போட்டு வேக வைப்போம். டீ குடிச்சிச்சு. டீ வடிகட்டி குடிச்சிடுவோமா? மோனிகா அந்த பாட்டு கேட்டதுலேருந்து மைண்டில் அதே பாட்டு ஓடுதுப்பா. உங்கள் யாருக்கெல்லாம் ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும்? யாருக்கு எப்படி தெரில, எனக்கு மைண்டில் அதே ஓடிக்கிட்டு இருக்கு. டீ போட்டாச்சு. இப்போது அதில் லெமன் கலந்துக்கிட்டோம். Lemon tea ready.
Lemon tea. Daily போட்டு குடிப்பீங்களா லெமன் டீலாம் கேட்கக்கூடாது, தப்பு தப்பு. இன்றைக்கி பால் பாக்கெட் இல்லை, அதனால் இன்றைக்கி லெமன் டீ போட்டு குடிக்கிறேன். ஓகே, வாங்க லெமன் டீ குடிக்கலாம். நான் டீ குடிச்சிட்டு வந்து பேசுகிறேன். ஓகே, பசங்க பூந்தோட்டத்துக்கு வேறு போயிருக்காங்க, எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில. குழந்தைங்க வர்றதுக்குள்ளே இன்றைக்கி 2-3 நாளாக எனக்கு உடம்பு ரொம்பவே முடியல. கால் வலி ரொம்ப அதிகமாகிட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, ஆப்ரேஷன் பண்ண நாள்லேருந்து வலி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதை நான் ஒரு வலின்னு நினச்சி நான் இது பண்ணிக்கவே மாட்டேன். என்னால் ரொம்ப முடியல. இன்றைக்கி 2-3 நாளாக வந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு பெயின் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பசங்க தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, குழந்தைங்க இன்றைக்கி போயிட்டு வந்து செய்யறதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சலாம். ஏன்னா நல்லா இருக்கும்போது நான் எனக்கு உடம்பு முடியலன்ற பட்சத்தில் மட்டும் தான் பசங்க சமைப்பாங்க. மற்ற டைமில் நான் தான் சமைச்சிக்குவேன். இன்றைக்கி அப்படி தான் சரி பசங்க வரத்துக்குள்ளே நம்ம சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்திருக்கேன். வர்றதுக்குள்ளே சமைச்சு வச்சிட்டோம் அப்படின்னா பசங்க பூந்தோட்டத்துலேருந்து வந்த பிறகு மிஷினெல்லாம் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பூஜை சாமான் வாங்கின்னு வந்துட்டோம் அப்படின்னா பூஜை பண்ண நைட்டுக்கே கூட பண்ணிடலாம், இன்றைக்கி ஈவினிங்கே கூட பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. பார்ப்போம். வண்டி வெளியே போயிருக்கு, வண்டி வேலைக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க இல்லையா, அது வந்த பிறகு கழுவிட்டு அதுக்கு குங்கும மஞ்சள் வச்சு வைக்கணும், பூஜை பண்ணணும். பார்ப்போம், டைம் இருந்தால் இன்றைக்கி பண்ணிடலாம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான். எப்போவுமே ஈவினிங் தான் பண்ணுவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட் 8 மணி ஆனாலும் சாமி கும்பிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அது இந்த விளாகில் கண்டினியூ ஆகுமான்றது தெரியாது, நெக்ஸ்ட் விளாகாக கூட வரலாம். ஏன்னா மொத்தத்தையும் ஒரே விளாகாக போட முடியாது இல்லையா. ஏன்னா சமைக்கிறதுலேருந்து இன்றைக்கி நம்ம மிஷின் க்ளீன் பண்ணுறதுலேருந்து பூஜை பண்ணுற வீடியோஸ் எல்லாமே ஒரே விளாகில் போட முடியாதுல்ல, லென்த்தாக போகும். அதனால் இந்த வீடியோவில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஆயுத பூஜை கும்பிட்ற வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சுப்பா லெமன் டீலாம் குடிச்சு, இப்போ தான் குடிக்கிறேன்.
பச்சை மிளகா, லெமன் டீ கரைஞ்சினே மீதி லெமன் அப்படியே இருக்குது. இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நெக்ஸ்ட் டைம் டீ போட்டு குடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். தக்காளி கழுவிட்டு பருப்பில் போட்டுக்கோ. நேற்று இந்த பசங்க தண்ணி பிடிக்காம போயிடுச்சுங்க போலக்குதுப்பா. குடிக்கிறதுக்கு சுத்தமாக நேற்று இருந்த தண்ணியெல்லாம் வந்து துணி துவைச்சிட்டோம். வாஷிங் மிஷினில் துணி போட்டோம். ஒரு ட்ரிப்பு வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிட்டோம். ரெண்டாவது ட்ரிப்பு அணக்குள்ளே போட்டு ஊற வச்சுட்டேன் நான், டேங்க்கில் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தா சுத்தமாக தண்ணியாக வரல. நல்ல வேளை குடிக்கிறதுக்குனாச்சும் தண்ணி இருந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்க அது கூட ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது போல். அந்த மாதிரி பண்ணி வச்சாலுங்க. அப்புறம் நைட்டு 11 மணிக்கு, நேற்று 11 மணிக்குன்றேன், பொழுதோடவே கழுவிட்டாங்க டேங்கை. ஏன்னா லாஸ்ட் டைம் மழை வந்துச்சுல்ல, அந்த டைம் வந்து டேங்க்கு ஃபுல்லாக அப்படியே சேறு சேராக இருந்துச்சு தண்ணி. தண்ணி வந்து டேங்க் ஃபுல்லாக சேராக இருந்துச்சு. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல. சரி, டேங்க்கில் தண்ணி இருந்ததுனால நம்மளால் க்ளீன் பண்ண முடியல. சரி, நேற்று காலியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, பாப்பா இந்த அம்மா போது போனாலும் பரவாயில்ல இருட்டாலும் நான் டார்ச் அடிச்சுட்டு லைட்டு வெளிச்சத்தினாச்சும் நான் கழுவி தள்ளிடுறேம்மான்னு சொல்லிட்டு நைட்டு குழந்தை 8 மணிக்கு போய் டேங்க்கு கழுவுச்சு. அதுக்கப்புறம் கூட அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நைட்டு 11 மணிக்கு தண்ணி வந்துச்சு. போயிட்டு வால்கேட் திருப்பிட்டு வந்துச்சுங்க. வந்துட்டு கழுவி விட்ட பிறகு இப்போ தண்ணி டேங்க் ரொம்பிச்சு. அந்த மாதிரி பண்ணுச்சுங்க குழந்தைங்களுக்கு. அதுக்கு மட்டும் என்ன பண்ணோம், பூந்தோட்டத்துக்கு போதுங்க, அங்கே வேலை செய்யுதுங்க, இங்கே வந்து நம்ம வீட்டில் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்கள நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. குழந்தைங்க அதுங்களால முடிஞ்ச வரைக்கும் அதுங்க நமக்கு அம்மா கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஹெல்ப் பண்ணுறதுங்க, ஹெல்ப்புக்கு வேலை பார்க்குறாங்க. குழந்தைங்கள நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. நானும் பார்க்குறேன்ப்பா. இந்த வீட்டுக்கு வந்து போன மாதம் 30ஆம் தேதி வந்தேன். இதோ இன்னைக்கு 1ஆம் தேதி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு மாதம் ஆகுது. குப்பை வண்டியே வரலப்பா இங்கே. அது எப்போ தான் வருது எப்போ தான் போகுதுன்னு நம்ம தெரில. நம்ம உள்ளவே இருக்கிறோம்னாலும் பரவாயில்ல. நான் எனி டைம் வெளியவே தான் இருக்கேன், வெளியவே தான் உட்காந்துருக்கேன், வாசலில் நடையிலே தான் உட்காந்துருக்கேன். வந்தாலும் தெரியும், வரவே இல்லை. நம்ம எடுத்துன்னு போயிட்டு கொட்டுறதா இருக்குது அந்த பக்கமாக. அந்த மாதிரி இருக்குது.
பண்ணைக்கீரை, ஐயோ கடவுளே, தக்காளி அரிஞ்சு பருப்பில் பார்த்து போய் மறுபடியும் தண்ணியிலே போட்டேன். இந்த மாதிரி யாரெல்லாம் சொதப்பிருக்கீங்க? பேசிக்கிட்டே வேலை பார்த்தா இப்படி தான் போல். பண்ணைக்கீரை ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷம் ஆச்சு நான் சமைச்சு. ஒரு 7-8 வருஷம் ஆகுது. நான் பூந்தோட்டத்துக்கு போகும்போது இல்லை நான் களை பறிக்க போகும்போது கிள்ளிட்டு வருவேன். அந்த டைமில் செஞ்சுருக்கேன். அதோட இப்போ தான் வந்து செய்கிறேன் பண்ணைக்கீரை. நேற்றே வந்து எங்கள் வீட்டில் கேட்டாங்க, கீரை செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க நேற்று வந்து வேறு குழம்பு வச்சிட்டாங்க. நான் இருந்ததுன்னா நான் செஞ்சுருப்பேன். எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நான் படுத்துனே இருந்துட்டேன். குழந்தைங்க தான் செஞ்சாங்க. அது மாதிரி போயிட்டு இருக்கு. எல்லாம் தெலுங்கா இருக்கிறாங்கப்பா இங்கே. நம்மளுக்கு தெலுங்கு வந்து புரியுது, ஆனால் திருப்பி பேச தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? என்னக்கா நீங்களாம் வெளியில் வந்து உக்காந்து பேச மாட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பசங்க. நம்ம போயிட்டு எதனா தெரிஞ்சதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு நமக்கு அதுவும் இல்லாமல் அந்த பழக்கமே கிடையாது. வெளியில் தெருவில் உட்காந்து பேசுகிற பழக்கமே கிடையாது. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? இப்போவும் சரிங்க, அப்பவும் சரி, வெளியில் போயிட்டு உட்காந்து பேசுகிற பழக்கம். வேலை இருந்தால் வேலை செய்வேன், அப்படி இல்லைனா வீட்டில் படுத்துன்னு தூங்குவேன். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் மொபைல் பார்ப்பேன், டிவி பார்ப்பேன். டிவியில் கூட சீரியல்லாம் அதிகமாக பார்க்க மாட்டேன். அதிகமாகன்றதில்ல, முக்கால்வாசி பார்க்கவே மாட்டேன். மோஸ்ட்லி சுத்தமாக அவாய்ட் பண்ணுவேன். எதிர்நீச்சல் சீரியல் வரைக்கும் பார்ப்பேன். அந்த ஒரு சீரியல் பார்ப்பேன், அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி வெளியே போய் உக்காந்து பேசுகிற பழக்கம்லாம் கிடையாது. என்னத்துக்கு நம்ம சும்மா இருந்தால் கூட இருக்கிறவங்க வாய் சும்மா இருக்காது. அவங்க எதனா ஒன்று சொல்லுவாங்க, அப்போ நம்ம எதனா பேசுவோம், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்ன்றதுனால நான் வெளியில போக மாட்டேன், உள்ளவே தான் உட்காந்துட்டே இருப்பேன். இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், அவங்க லாங்குவேஜ் நமக்கு புரியும், திருப்பி பேச மாட்டோம். அதனால் போகல. எதுவாக இருந்தாலும் உள்ளவே நாலு சுவத்துக்குள்ளே இருந்து பழகிட்டேன்னா அதனால் வெளியில் போய் உட்காந்து பேசணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எப்படிதான்க்கா வீட்டுக்குள்ளேயே இருக்கிற, உனக்கு வெறுப்படிக்கலையாக்கா அப்படின்னு கேட்பாங்க. பழகிடுச்சுமா அப்படின்றது நான், பழகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஒரு சிலர் வந்து அப்படி தான் இல்லை. ஆனால் எப்படி சொல்கிறது, நான் எல்லாரையும் தப்பு சொல்ல வரல. ஒரு சிலர் வந்து அப்படி தான், வீட்டில் வேலை முடிஞ்சுச்சுன்னா வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. கண்ணு எரியுது, வெங்காயம் எரியுது, கண்ணு எரியுது. ஒரு சிலர்லாம் வந்து வீட்டில் வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வீட்டில் போய் உக்காஞ்சிக்கிறது, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் பேசுறது, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் நடந்த கதை அடுத்தவங்க வீட்டில் போய் சொல்கிறது. சிலர் இருக்காங்க, இன்னமும் அப்படி இருக்காங்கல்ல. எனக்கு அதெல்லாம் இன்னமும் சிலர் அப்படி இருக்கிறாங்கன்னும் போது சிரிப்பாக இருக்குது. ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற விஷயத்த வெளியில் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றத யோசிக்கிறது கிடையாது. அதே மாதிரி அடுத்தவங்க கதையை வந்து பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்க கஷ்டப்பட போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. அடுத்தவங்க கதை நம்ம பேசுறதுனால வந்து யாருக்கு என்ன பலன் இருக்குது சொல்லி பார்க்கலாம். டைம் போகும் உட்காந்து பேசுறதுனால, மற்றபடியே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம சம்பாரிச்சாதான் நமக்கு சாப்பாடு. ஐயோ கண்ணு எரியுதே. மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து அப்படி அப்படியே கிடக்குதுப்பா, டப்பாவில் போட்டே வைக்கல. எடுத்து போகணும். சாப்பாடு எடுத்து வச்சுடுவோம் அந்த பக்கம். 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன், 4 பேர் சாப்பிட்லாம்.
அனிதாவோட ஃப்ரெண்டு வேறு வந்திருக்கா, அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. நல்ல பொண்ணுங்க ஃப்ரெண்டு. அதாவது எப்படி சொல்கிறது, அனிதாவுக்கு இருக்கிற ஃப்ரெண்டு மாதிரி நமக்கெல்லாம் கிடைக்கலையேன்னுலாம் நல்லா ஃபீல் பண்ணியிருக்கேன். வாய் நிறைய அந்த குழந்தை அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுது அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கு. அதை சொல்ல வரேன். நம்ம குழந்தைங்க கூட நம்மளை அந்த அளவுக்கு அம்மா அம்மான்னு வாய் நிறைய அப்படி போகும்போதுமா என்னம்மா பண்ணுற, அம்மா சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கேட்பாங்களான்றது தெரியாது. சொல்கிறேன். ஆனால் குழந்தைங்க பெற்றா குழந்தைங்க கேட்கும் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, அடுத்தவங்க குழந்தைங்க வந்து நம்மளை அம்மான்னு கூப்பிடும்போது அதில் வர சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு தனி ஃபீல் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அம்மா இல்லை, அந்த அந்த இது எனக்கு தான் தெரியும். நான் அம்மா அம்மான்னு வாய் நிறைய கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி அந்த பசங்க எனக்கு கூப்பிடும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதை சொல்ல வரேன். சாப்பாடு கொதிக்குது, சாப்பாடு கொதிக்குது. சாப்பாடு வச்சிட்டோம்னாக்கா அந்த பக்கம் பருப்பு வெந்துடுச்சு, பருப்பு வெந்துடுச்சு, கீரை போட்டுற வேண்டியது தான். கீரை பண்ணைக்கீரை துவரம் பருப்பு போட்டு கடைஞ்சா நல்லா இருக்குமா, இல்லை பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சா நல்லா இருக்குமா? சாரி, பாசிப்பருப்பு கூட்டு வச்சா நல்லா இருக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். எப்படி வச்சா நல்லா இருக்கும் கீரை குழம்பு, எந்த பருப்பு போட்டு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறேன்.
கீரை வேக, இந்த கீரை வேக வைக்கிறத நினச்சா எனக்கு என் சிஸ்டர் ஞாபகம் தான் வரும். எனக்கு இன்னொரு தங்கச்சி இருக்கா, அமுதான்னு பேர். அவள் என்ன பண்ணியிருக்கிறா, குக்கரில் வந்து புளிச்சக்கீரை சொல்லுவாங்கள்ல, எங்கள் ஊர் பக்கம் வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம், இல்லை காஸ்ட்லி கீரை சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில எனக்கு. அந்த கீரையை அவள் என்ன பண்ணியிருக்கிறா, குக்கரில் போட்டு வேக வைக்கிறேன்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு மூடி போட்டு வச்சுட்டுக்கிறான். அது என்ன ஆச்சு, அந்த ஹேர்லாம், அந்த ஹேர் வெளியே வரும்ல, அந்த டைமில் கீரை போயிட்டு அடைச்சிக்கிட்டு அதில் குக்கர் வெடிஞ்சு மூஞ்செல்லாம் அப்படியே கொப்பள கொப்பளமாக ஆகிட்டு இருந்துச்சு அவளுக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. சாப்பாடு இன்னும் வேகலை, நெட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து ரொம்ப நெட்டாலாம் இருக்கக்கூடாது. குழஞ்சா கூட சாப்பிட்ருவாங்க, நெட்டாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதுலேருந்து எனக்கு கீரை வேக வச்சுன்னா எனக்கு எங்கள் அமுதா ஞாபகம் தான் வரும். என்ன பண்ணுறான்னு தெரில, எப்படி இருக்கிறான்னு தெரில. நானும் கேரட் அரிஞ்சின்னு இருக்கிறேன், இன்னமும் அரிஞ்சின்னு இருக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ நேரமாக அரிஞ்சு இவ்வளோ தான் அரிஞ்சிருக்கேன். இன்னும் மீதி கேரட் இங்கே இருக்குது, தெரியுதுங்களா? மீதி கேரட் இங்கே இருக்குது, இதை அரியணும்.